முருக முருக முருகன்றாங்கல்ல, வள்ளிய கல்யாணம் பண்ணது நடக்குது. தெய்வானைய எப்ப கல்யாணம் பண்ணி வச்சா எவன் பண்ணி வச்சது? வள்ளிய கல்யாணம் பண்ணது ஒரு போர்ஷன் வந்து வேல்பாரியிலே இருக்கு. லவ்னா லவ், உங்க வீட்டு லவ் எங்க வீட்டு லவ் இல்ல முருகனுக்கும் வள்ளிக்கு.
லவ் பண்ணிருக்காங்களா?
அவ்வளவு பேரும் அதாண்டா பண்ணிருக்காங்க. இந்து அறநிலைத்துறையிலே கோயில் கட்டலாமா, இது கல்லூரி கட்டலாமா? அட லூசு பயலே.
யார் சொன்னது?
நண்டூருது நரியூருது நண்டூருது.
அப்ப தரப்பாடி பழனிசாமி.
பால் போடுறவங்க எது வழியா வருவாங்க?
பால் போடுறவங்க முன்வாசப்படியா பால் அப்படின்னு தீ போட்டு போவாங்க.
பேப்பர் போடுறவங்க பழைய இரும்பு விற்கிறவங்க,
முன்வாசப்படியா தான் வருவான். ஆனா ஓட்ட முடியாத சைக்கிள் வாங்குறோம், உட்கார முடியாத சேர் வாங்குற விற்கிறவங்க கூட முன்வாசப்படியா தான் வருவேன்.
பின்வாசல் வழியா எவன் வருவான்?
முள்ள மாதிரி பையன், முடிச்சு வைக்க பையன், திருட்டு பையன், அயோக்கிய பையன், இவங்க
அவன் பேரெல்லாம் எனக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும்னு என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்க. ஆம்பளையாள் சாமி ஆடுனா இங்கே இங்கே ஆடுறாரு, பொம்பளையாளுக்கு சாமி வந்து ஆடு, தமிழ்நாடு முழுக்க ஒரே மாதிரி தான் ஆடு. ரொம்ப கையை விரிச்சு ஆடுனா சைட்ல வந்து வீடியோ எடுத்துறாங்க. சாமி ஆடுதுன்னா பாக்குறாங்க. ஹரிச்சந்திர மயான காண்டம். ஒரு பொய்யே சொல்லாம பொண்டாட்டி அடகு வச்சிருக்கான்.
லூசு பையன்.
பொய்யே சொல்ல மாட்டான், ஆனா பொண்டாட்டி அடகு வச்சிருக்கான். அதுல பாப்பாரு, நீ வாசிக்கிட்டே இரு.
தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கம் பொன்விழா நிறைவு கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிற தோழர்கள் அனைவருக்கும், இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து வெளியிலே நின்று ஆதரவு தந்து கொண்டிருக்கிற தோழர்களுக்கும், டீ சாப்பிட்டுட்டு காலையிலேருந்து எங்கேயோ உட்காந்துட்டு
ரொம்ப ரொம்ப பேர் நம்ம அமைப்புக்கு வெளியில இருந்தா ஆதரவு கொடுக்குறாங்க.
கலந்து கொண்டிருக்கிற பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் இளைஞர்களுக்கும் எங்கள் புதுக்கோட்டை பூபாலம் கலைக்குழுவின் சார்பாக.
அதாவது இன்னொரு தடவை நீ ஆரம்பிக்கணும்.
எப்படி?
இப்ப இங்க ரெண்டு பேரும் நிக்கிறோம்ல, அதுக்கு இடையில வந்து துண்டு போத்தையில அண்ணன் மூ முருகேச கூப்பிட்டாங்கல்ல, அது என்ன நினைவு வந்துச்சுன்னா, அவரு அறிவொளி ஆபீஸ்ல இருந்து ஒரு போஸ்ட் கார்டு எழுதுவாரு, தம்பி எப்போது வருவாய், அவ்வளவுதான். அந்த போஸ்ட் கார்டு இல்லைன்னா பிரகதீசன் செந்தில் இந்த மேடையில் இல்லை, அதனால சொல்றேன். அது சும்மா. அப்புறம் நிலவன் தோழர் இருந்தார், அவர் எங்களை இது பண்ணாங்க.
ஆமாம் ஆமாம்,
ஆனால் அந்த ஒரு கடிதம், அந்த கடிதாசி இருக்குல்ல, ஒரு வார்த்தை தான் போடுது அவங்கள.
ஒரே வார்த்தையில் முடிச்சிருவாப்புல, தம்பி எப்போ வருவாய்?
அது இல்லைன்னா விளானூர்ல மாடு மேய்ச்சிக்கிட்டு தான் இருந்திருப்பேன். அது கொண்டு வந்து
ஆமாம், எல்லாரும்.
இல்லை நீ லாரி டிரைவர் ஆயிருப்ப.
ஆமாம், லாரி டிரைவராக இருப்பேன் நான்.
இப்போ மறுபடியும் சொல்லு.
இப்போ இதெல்லாம் கேட்டாங்களா? இங்கே
பொண்ணுலா நிறைவுப்பா, இது இதை கூட சொல்லக்கூடாதா நீ உனக்கு?
கூடி இருக்கிற உங்கள் அனைவருக்கும்
அம்மா அப்பா அண்ணன் தம்பி தங்கச்சிங்க அத்தனை பேருக்கும் வணக்கம்.
ஆமா, அத்தனை பேருக்கும் வணக்கம். அம்மா அப்பா அண்ணன் தம்பி தங்கச்சிங்க அத்தனை பேருக்கும் வணக்கம். ஆமா, அத்தனை பேருக்கும் வணக்கம்.
நாங்க சொல்லுறத கேட்காம சுத்துமுத்து பார்த்துக்கிட்டு சொந்த கதை பேசுவோர்க்கும் வணக்கம்.
நாங்க சொல்லுறதை கேட்காம சுத்து முத்து பார்த்துக்கிட்டு சொந்த கதை பேசுவோர்க்கு வணக்கம். போடு வணக்கம் வணக்கமுங்க, நாங்க வணக்கம் சொல்லுறோமுங்க. வணக்கம் வணக்கமுங்க, நாங்க வணக்கம் சொல்லுறோமுங்க.
இந்து முஸ்லிம் கிறிஸ்தவ சீக்கியர் எல்லா மதத்தோர்க்கு வணக்கம்.
ஆமா, எல்லா மதத்தோர்க்கும் வணக்கம். இந்து முஸ்லிம் கிறிஸ்தவ சீக்கியர் எல்லா மதத்தோர்க்கும் வணக்கம். ஆமா, எல்லா மதத்தோர்க்கும் வணக்கம்.
தமிழ் மலையாளம் தெலுங்கு இந்தி இன்னும் எல்லா மொழி பேசுவோர்க்கும் வணக்கம்.
தமிழ் மலையாளம் தெலுங்கு இந்தி என்ன எல்லா மொழி பேசுவோர்க்கு வணக்கம். ஒரு வணக்கம் வணக்கமுங்க, நாங்க வணக்கம் சொல்றோமுங்க. வணக்கம் வணக்கமுங்க, நாங்க வணக்கம் சொல்றோமுங்க.
காட்டு மரம் வெட்டும் கூட்டம் இருக்கையில வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கும் நல்லவர்க்கு வணக்கம்.
காட்டு மரம் வெட்டும் கூட்டம் இருக்கையில வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கும் நல்லவர்க்கு வணக்கம்.
தொட்டா தீட்டனும் தீண்டாமை பேய்க்கு வெட்டு வைக்கும் பகுத்தறிவாளருக்கும் வணக்கம்.
தொட்டா தீட்டனும் தீண்டாமை பேக்கி வெட்டு வைக்கும் பகுத்தறிவாளருக்கு வணக்கம்.
நாட்டுக்குள்ள நாய்களும் நரிகளும் நால்வகை பேய்களும் நாட்டியம் ஆடுதடா.
ரொம்ப ஆடுது.
மனிதன் என்னும் போர்வையில் இருக்குது, போர்வையில் நடக்குது, நான் கண்ட மிருகமடா. அடையாரும் திருந்தலியே இதுக்காக வருந்தலியே, அடையாரும் திருந்தலியே இதுக்காக வருந்தலியே. நீயோ நானோ ஒண்ணு ஒண்ணு நெசந்தா மனசுல என்ன என்ன, பொய்யையும் புரட்டையும் கொன்னு கொன்னு பூமிய புதுசா பண்ணு. சொன்னதை சொன்னதை சொல்லவா, சொல்லாமல் என் வழி என் வழி செல்லவா. அட உன்னைத்தான் நம்புற நல்லவா, உன்னாலே மாறுதல் வந்திடும் அல்லவா. காட்டு மரம் வெட்டும் கூட்டம் இருக்கையில வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கும் நல்லவர்க்கு வணக்கம்.
காட்டு மரம் வெட்டும் கூட்டம் இருக்கையில வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கும் நல்லவர்க்கு வணக்கம்.
தொட்டா தீட்டனும் தீண்டாமை பேய்க்கு வெட்டு வைக்கும் பகுத்தறிவாளருக்கு வணக்கம்.
தொட்டா தீட்டனும் தீண்டாமை பேக்கி வெட்டு வைக்கும் பகுத்தறிவாளருக்கு வணக்கம்.
காசு பணம் பண்ண பல வழிகள் இருந்தோம்.
ஆமா, காசு பணம் பண்ண பல வழிகள் இருந்தோம். நிறுத்து நிறுத்து நிறுத்து. அற்புதமாக பாடினாய், அழகாக பாடினாய். உன் பாட்டை கேட்டு தமிழ்நாடு இல்ல இந்தியாவே திரண்டு வந்து உட்கார்ந்து இருக்கிறது.
பாட்டை கேட்டு இந்தியாவுல மக்கள் திரள வேணாம், இப்ப மாடெல்லாம் திரளுது.
ஓஹோ, என்னது
மாடெல்லாம் திரளுது?
பாடலாம்.
ஒரு ரேடியோல, திருச்சி ரேடியோல முன்னாடி ஒரு ப்ரோக்ராம் போடுவாங்க.
ஆமா,
அந்த ரேடியோல என்னன்னா அந்த உழவர் உலகம் போடுவாங்க.
ஓ, வயலும் வாழும் போல.
வயலும் வாழ்வும் மாதிரி அது உழவர் உலகம்.
ஓஹோ, ஆமா, ரேடியோவுல.
டிவியில வந்ததான் வயலும் வாழ்வும். உழவர் உலகம்னு போடுவாங்க அப்ப மாட்டுக்கு தடுப்பூசி போடுறதுக்கு யாருக்கிட்ட சொல்லணும்? மாடு மேய்ச்சிருக்க வேண்டியதாலும் சொல்லணும்.
ஆமா, மாட்டு உரிமையாளர்கிட்ட தான் சொல்லணும்.
ஆனா மாட்டுக்கு பாட்டு போட்டிருப்பாங்க. அப்போ எப்படி இப்ப பொருந்தது பாருங்க, எத்தனை வருஷம் கழிச்சு மாடுகளே மாடுகளே ஓடி வாருங்கள், மறவாமல் தடுப்பூசி போட்டுக் கொள்ளுங்கள், மழைக்காலம் வரும்போது கவனம் வையுங்கள், மருத்துவரின் யோசனையை கேட்டு கொள்ளுங்கள்.
எப்படி போடுவாங்க? எப்படி போட்டிருக்கு? மாடு பூரா வந்துருச்சு.
மாடு பூரா வந்து டாக்டர்கிட்ட வைத்தியம் கேட்கணுமா?
ஆமா,
இப்போ ஒரு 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 ஆள் கிளம்பி இருக்கு பத்தியில, மாட்டை கூட்டி மாட்டை கூட்டி.
ஆமா, இப்போ ஒரு ஆள் கிளம்பிடுச்சு.
இப்போ ஒரு ஆள் கூப்பிட்டு அது திடீர் திடீர்னு கிளப்பி ரெண்டு இணையிற இடம் பாத்தீங்களா?
ஆஹா. ஆமா. இது இலை.
ரெண்டு இணையிற இடம், ரெண்டு இணையிற இடம்.
ம் ம். ஓஹோ. ஆ ஆ, எனக்கு மானிட்டர் சரியா கேட்கல அவர்கள்.
அது ஆமா, மானிட்டர் தான் ஒரு பிரச்சனையா இருக்கு.
ஆ, ஆமா ஆமா. ஆ ஆ, சொல்லு. ரெண்டு இடையிற இடம்.
ரெண்டு இணையிற இடம்.
ஆ.
அந்த அண்ணன் வந்து மாட்டுக்கு முன்னாடி எங்கள் மூத்தோன் முருகன் பெருமாள் அது இதுன்னாரு.
ம் ம். ஓஹோ. ம்.
இப்ப பாருங்க, முருகன் எடுத்துட்டாங்க.
யார் எடுத்துக்கிட்டா?
அவன் பூரா எடுக்க பாக்குறாங்க.
ஆஹா.
இப்ப எடுக்க பாக்குறாங்க.
பார்க்க மாநாடு, ஆறுபடை வீடு.
மாநாடு, ஆறுபடை வீடு முருகனுக்கு மாநாடு நடத்துறாங்க.
ஓஹோ.
முருகனுக்கு அறுபடை வீடு கொண்ட திருமுருகா, திருமுருகாற்று படை தனிலே வரும் முருகா முருகா, அறுபடை வீடு கொண்ட திருமுருகா.
முருகன். ஆஹா. ம். ஆறுபடை வீடு.
ஆறுபடை வீட்டுல திருப்பரங்குன்றம் ஒண்ணு.
ஆமா, திருப்பரங்குன்றம் ஒண்ணு.
அந்த திருப்பரங்குன்றம் முருகன் எப்படி?
எப்படி பண்ணாலும் திருப்பரங்குன்றம்.
திருப்பரங்குன்றம்
நீ சிரித்தாய் திருத்தணியில் எதிரொலிக்கும். ஆஹா, எப்படி போட்டு பாய்வர்.
சிறப்புடனே கந்த தோற்றம் உண்டு, உன் சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு.
ம்
சிறப்புடனே கந்த தோட்டம் உண்டு, உன் சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு.
ம். ஓஹோ.
உனக்கான மனக்கோவில் கொஞ்சமில்லை, அங்கு உருவாகும் அன்புக்கோ பஞ்சமில்லை, அங்கு உருவாகும் அன்புக்கோ பஞ்சமில்லை.
ம்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணிமலை மீது எதிரொலிக்கும்.
அப்படி
முருக முருக முருகன்றாங்கல்ல, இந்த முருகனுக்கு வள்ளி கல்யாணம் பண்ணது டெய்லி நாடகம் நடக்குது எங்க ஊர் சைடு.
ஆமா. தென் மாவட்டத்தில் வள்ளி திருமண நாடகம் நடக்குது.
வள்ளி திருமணம், வள்ளிய கல்யாணம் பண்ணது நடக்குது.
சரி.
தெய்வானையை எப்ப கல்யாணம் பண்ணி வச்சா, எவன் பண்ணி வச்சது
அதான யாருன்னு?
வள்ளிய? இப்ப நீங்க வள்ளிய கல்யாணம் பண்ணது ஒரு போர்ஷன் வந்து வேல்பாரியிலே இருக்கு.
சரி.
லவ்னா லவ், உங்க வீட்டு லவ் எங்க வீட்டு லவ் இல்ல முருகனுக்கும் வள்ளிக்கு.
லவ் பண்ணிருக்காங்களா?
என்ன அவ்வளவு பேரும் அதாண்டா பண்ணிருக்காங்க. அத்தனை எல்லாம் குறையே கிடையாது. முருகனும் வள்ளியும் பண்ணாங்களா இல்லையா?
ஆஹா.
வெங்கடேசன் பண்ண வச்சுட்டாப்புல பயங்கரமா, இவ்வளவு டாப்பா பண்ண வச்சு.
ஆழ்ந்து உள்ள போயிட்டான். ஆமா ஆமா.
இதுல பாருங்க, ரொம்ப இப்ப டிவியில எல்லாம் வந்து இந்த எல்லாத்தையும் பெருந்தெய்வங்களோட சேர்க்கிற வேலை நடந்துகிட்டே இருக்கு.
ஆஹா. பெருந்தெய்வங்களோட.
இப்ப கருப்பசாமி கருப்பசாமி ஆட்டம் ஊர் பக்கம் நடக்குது, அது பாட்டுக்கு நடக்குது.
ஓஹோ. எப்படி நடக்குது கருப்பசாமி ஆட்டம்?
எங்க ஊர்ல எங்க சித்தப்பா தான் ஆடுவாரு.
பூசாரி எப்படி ஆடுவார் சாமி? அண்ணா கொட்டான்.
இங்க எங்கேயும் தான் ஆடுவார்.
தண்ணி கொண்டாந்து ஊத்த வந்தா
ஒரு அம்மா தண்ணி கொண்டாந்து ஊத்த ஒரு ஊத்தாத செல்போன் நனைஞ்சு போவோம், அவர் வச்சுக்கிறார் செல்.
ஏன் சாமி தண்ணி ஊத்த வேண்டாம், என்ன டிஸ்பிளே போயிடுச்சுன்னா மாத்திர சிரமம் இல்லை.
ஆமா, இது எங்க சித்தப்பா ஆம்பளையாள் சாமி ஆடுனா இங்கே எங்கேயும் ஆடுறாரு.
ஆமா.
பொம்பளையாளுக்கு சாமி வந்து ஆடுது. தமிழ்நாடு முழுக்க ஒரே மாதிரி தான் ஆடுது.
பெண்களுக்கு சாமி வந்து எப்படி ஆடுறாங்க?
அடியா
அடினா கொட்டான்.
என்ன சாமி அங்கனே ரவுண்டு கட்டுது?
சாமியே உள்ள போனாலும் பெண்கள் என்ன ஒரு வட்டத்தை விட்டு வெளியில வர முடியலன்னு அர்த்தம்.
சாமி
ரொம்ப கையை விரிச்சு ஆடினா சைட்ல வந்து வீடியோ எடுத்துறாங்க.
என்ன செய்யறாங்க?
சாமி ஆடுதுன்னா பாக்குறாங்க,
ஆடுறது சாமி. ஆஹா, சாமி.
ஆடுற சாமி அதை எடுத்துருவாங்க.
ஓஹோ,
அது ஆடு வந்துச்சுங்க. பொதுவா சாமி ஆடுறது உண்டு, எல்லாம் உண்டு.
உண்டு நாட்டுப்புறத்துல.
இப்ப என்ன பண்றாங்கன்னா டிவி ஷோல எல்லாம் கருப்பசாமியை கொண்டு போய் ஐயப்பனோட சேர்க்கிறது.
ஓஹோ,
ஐயப்பன் அவர் வாட்டுக்கு இருக்கிற, அவர் ஒரு தனி விங்கு, அவர் ஒரு தனி விங்கு.
அவங்க. ஓஹோ,
அவருக்கு நம்மளுக்கு தெரியும் இங்கே போறதெல்லாம்.
எப்படி போட்டாரு?
காலையில் எழுந்து காசு கொடுத்து காப்பி குடிச்சு தம்மு குடிச்சு சாமியே ஐயப்பா ஐயப்பா சரணம் ஐயப்பா சொல்லுங்க.
காலையில் எழுந்து காசு கொடுத்து காப்பி குடிச்சு தம்மு குடிச்சு
சாமி ஐயப்பா ஐயப்பா சரணம் ஐயப்பா.
சாமி ஐயப்பா ஐயப்பா சரணம் ஐயப்பா.
நீ புலிப்பால் கேட்டாலே புலி கூட்டமே வருகுதப்பா.
ஓஹோ,
நான் பசும்பால் கேட்டாலே பசுங்காலையா மாறுதப்பா.
ஆஹா,
படி 18 படைச்சவனே என் மனமுன்னு நினைக்குதப்பா. நான் ஒரு ஜாயேறு முன்னே எனக்கு ஒரு முழம் வழுக்குதப்பா.
சாமி ஐயப்பா ஐயப்பா சரணம் ஐயப்பா சாமி ஐயப்பா ஐயப்பா சரணம் ஐயப்பா.
சரணம் ஐயப்பா சொல்லுங்க.
நம்ம வாழ்க்கை சாயேர்னா முளை வழுக்குது.
இப்ப கருப்பனையும் ஐயனாரையும் கொண்டு போய் அங்கேயே சேர்க்கிறாங்க.
ஐயப்பனோட ஜாயின் பண்றான்.
இப்ப இது சேர்க்கிறாங்களா?
ஆமா,
இதே மாதிரி தான் வள்ளிய முருகனோட கொண்டு போய் தெய்வானையோட எப்படி சேர்த்தாங்க. இப்ப நம்மளே சங்கராசாமிகளுக்கு போய் நம்ம நாடகத்தின் தந்தை நம்மளே விழாவெல்லாம் எடுக்கிறோம்.
தெய்வம். ஆமா. ஓஹோ,
ஆனா அந்த சங்கராசாமி நாடகம் எழுதினார் பாருங்க, எல்லா நாடகமும் தமிழ் மண்ணில் என்ன பண்ணுச்சு?
ஆமா. ஓஹோ,
அது இப்ப எழுதுனது பூரா என்ன பண்ணிருக்கு?
என்னது?
அந்த புராண கதைகளை பூரா மக்கள்கிட்ட அப்படியே கொண்டு போய் சத்தியவான் சாவித்திரி, அது என்ன யமன் தேர்ந்து போய் காப்பாத்திட்டு வரும் சாவித்திரி.
சத்தியவான் சாவித்திரி. ஆஹா,
அதான் உங்களுக்கு கதை தெரியும். ஏனோ என்னை எழுப்பல்லாம் நாய் மடமானே, எனக்கு அதனை உரைக்க வேணும் இசைந்து கேட்பேன் நானே.
அது அப்படி போய்கிட்டு இருக்கு.
அது ஒண்ணு. அப்புறம் ஹரிச்சந்திர மயான காண்டம்.
ஹரிச்சந்திர மகாராஜா எப்படிப்பட்ட ஆளு?
ஒரு பொய்யே சொல்லாம பொண்டாட்டி அடகு வச்சிருக்கான்.
லூசு பையன், பொய்யா சொல்ல மாட்டாளாம்.
பொய்யே சொல்ல மாட்டானா, ஆனா பொண்டாட்டி அடகு வச்சிருக்கான்.
சொல்லு, டென்ஷன் ஆகுது எனக்கு.
என்னடா எந்த காலத்துல வந்து டென்ஷன் ஆகுற? அதெல்லாம் கதையை முடிச்சிட்டாங்கடா.
இல்ல, என்ன ஒரு பொய் சொல்லியிருந்த ஒரு கட்டின மனைவியை காப்பாற்ற விட்டானே.
இப்ப கல்யாணமே போய் சொல்லித்தான் நடக்குது.
கல்யாணம் நடக்குது. இப்ப ஹரிச்சந்திர மகாராஜா அப்படித்தான் பண்றான்.
அப்படிதான் இந்த புராண கதைகள் பூரா இப்படிதான் கொண்டு வந்து சேர்த்தது.
ஓஹோ, சேர்க்கிறது.
இப்ப முருகனுக்கும் வள்ளிக்கும் கல்யாணம் வந்து நடந்தது கதை உண்டு.
ஆஹா,
தெய்வானைக்கு நடந்ததா உண்டா? திருப்பரங்குன்றத்துல தான் வள்ளியும் தெய்வானையும் பக்கத்துல பக்கத்துல இருக்காங்க. ஒரு தடவை முருகனை தூக்கிட்டாங்க.
இப்ப இவங்க ரெண்டு பேரும் என்னானாங்க?
கேஸ் கொடுக்க கூட போக முடியல.
தூக்குனவங்க 3 பேரையும் சேர்த்து தூக்கி இருக்க கூடாது. இப்ப சொல்றாங்களே திருச்செந்தூர்ல வைரவேல் இருந்துச்சுல, அது ஒரு தடவை தூக்கிட்டாங்க.
ஆமா, எப்போ
அது முன்னாடி எல்லாமே உனக்கு ஏன் இவ்வளவு ஆச்சரியமா, லேட் லேட்டா ஆச்சரியமா இருக்கு?
முருகன் என்ன பண்ணாப்புல?
அவர் நம்மாலு, அவரை விடு.
ஆமா
அவரு அதுக்கு வந்து இந்த பாலைவன சோலைன்னு ஒரு படம் வந்துச்சு, பாலைவன ரோஜாக்கள்.
ஆமா ஆமா.
அதுல கலைஞர் கதை வசனம் எழுதியிருப்பாரு.
என்ன எழுதிப்பாரு?
எஸ் எஸ் சந்திரன் தான் முருகனை வருவார்.
ஓஹோ.
அப்ப வசனம் வரும், முருகா கையில் இருந்த வேலங்கே.
என்ன வசனம்? பா. ஓஹோ.
கலைஞர் எழுதியிருப்பார், திருச்செந்தூர் சென்றிருந்தேன், திருடிவிட்டார்கள் பாவிகள்.
என்ன எழுதிப்பாரு?
அவர் வேல் இல்லாம தான் வருவார்.
வருவார்.
அப்படியே அப்படி இப்படி தூக்கிட்டான். இந்த வேலை தூக்குனது, வள்ளி தெய்வானையை விட்டு விட்டு முருகனை தூக்குனது, இவங்க தூக்குன பயில தான் இப்ப மறுபடியும் முருகனை தூக்க வராங்க.
ஓஹோ. ம். தூக்குனது முருகனை தூக்க வர்றாங்க.
யாரும் தூக்கல, அவங்க தான் முருகனை தூக்கணும்னு வராங்க. இந்த புராணங்கள் பூரா மறுபடி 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 மறுபடியும் இந்த கதைகள் இந்த
ஆமா. சரி, தெய்வானைய கல்யாணம் பண்ணி வச்சது யாரு தெரிஞ்சுக்கிறோம்லப்பா. இது வள்ளி கிழங்குல கண்டெடுத்தப்பட்ட ஒரு பழங்குடியுடைய பெண் வந்து வள்ளி கதையில். தெய்வானைய நீ ஏன் தண்ணி குடிக்கிற?
இல்ல பொதுவா பால் போடுறவங்க எது வழியா வருவாங்க?
பால் போடுறவங்க முன்வாசப்படியா பால் அப்படின்னு தீ போட்டு போவாங்க.
பேப்பர் போடுறவங்க,
முன்வாசப்படியா தான் வருவான்.
பழைய இரும்பு விற்கிறவங்க.
ஆனா ஓட்ட முடியாத சைக்கிள் வாங்குறோம், உட்கார முடியாத சேர் வாங்குற விற்கிறவங்க கூட முன்வாசப்படியாக தான் வருவேன்.
பொதுவாக எந்த வியாபாரம் எந்த போக்குவரத்துக்கு லெட்டு கொடுக்கறது எல்லாம் இருந்தாலும் முன்வாசல் வந்தா அது நல்லது.
சரி,
பின்வாசல் வழியா எவன் வருவான்?
முள்ள மாதிரி பைய, முடிச்சு வைக்க பைய, திருட்டு பைய, அயோக்கிய பைய, இவங்க
இப்ப அவன் பேரெல்லாம் எனக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும்னு என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்க. பூரா வந்தான் செஞ்சாங்க பண்ணாங்க. இப்ப என்னடான்னு கேட்கறது தான். இப்ப முருகனை விட்டுறதா எடுத்துக்கிறதான்னு தானே பேச்சு.
பேச்சு. ஆமா.
முருகனை நம்மையா விடணும்?
ஓஹோ.
முருகன் நம்மாலு.
நம்மாளு எப்படி சொல்ற?
ஆமா, இவங்க மாநாடு போட்டு மதுரையில எங்க பழங்கானத்துல மாநாடு போட்டுறாங்க.
ஆஹா. பழங்கானத்துல ஒரு கூட்டம் நடத்துறாங்க.
கூட்டம் நடத்து என்ன சொல்றான்?
என்ன சொல்றான்?
கறி சாப்பிடலாம் இந்துக்களே இல்லை. இது ஏன்டா எடுக்கிறாரு அவரு? அதுலதான் நிகழ்ச்சி ஓடிக்கிட்டு இருக்கு, அதை எடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்காரு அவரு. அப்பப்ப நினைச்சுக்கிட்டு இருக்கேன், அவருக்கு இன்னும் அது புரியவே இல்லை.
ஆத்தாடி.
நம்மளை தான் சொன்னாங்க. பல பேர் இப்படித்தான் அலையிறோம். பெரிய பெரிய என்ன நடக்குதுன்னே தெரியாம பல பேர் போய் பரவாயில்ல பரவாயில்ல.
ஆமா. முருகன், முருகன் நம்மாளு. ஆஹா. முருகன் முருகன். ம்.
அவன் மாநாடு நடத்துறான்.
ஓஹோ.
மாநாடு என்ன சொல்றான்?
திருப்பரங்குன்றத்துல மாநாடு என்ன சொல்றான்? கறி சாப்பிடுறவங்க இந்துக்களே கிடையாது.
கறி சாப்பிடறவங்க இந்துக்களே கிடையாது.
ஆமா.
10 கிலோமீட்டர் தாண்டி பாண்டி கோயில்ல வந்து சொல்லி பாடுறா. சொன்னா என்ன ஆகும்?
பாண்டி சொல்லுவியா நீ?
கறி சாப்பிடலாம் இந்துக்கள் கிடையாதுன்னா உன்னை முதல்ல போட்டுருவான்.
உன்னை தான் சட்டில போட்டு அவிப்பேன். ஆமா.
சரிப்பா, நீ முருகன் உங்காலும் சொல்லில்ல, முருகன் உங்காலும் சொல்லில்ல, எச் ராஜாவுக்கு வேல் குத்தி விடு.
ஓஹோ. சரி. ஆமா.
குத்தி விடியா.
நீ காவடி எடுத்து ஆடி வா, முன்னாடி நான் குத்து டான்ஸ் ஆடலைன்னா கேளு.
வா. ஆமா,
நீ வந்து கரெக்டா வேல் குத்தி ஆடு.
ஆஹா, நமக்கு தானே தண்ணி அடிக்க போயிருக்காரு.
நமக்கு தாண்டா எடுத்திருக்காரு. சின்சியரா இருக்கிறது நமக்கும் புரியல.
மூடி வச்சிருக்கேன்.
கொஞ்சம் நம்ம இல்ல இன்னும் கொஞ்சம் நம்ம பேர் நம்மளையும் கொஞ்சம் கவனிக்கிறாங்கிறது நமக்கு தெரியல.
எல்லாமே நமக்கு தான் செய்யறாங்க.
இன்னும்
அதான் அதான் இருக்கட்டும்.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
எல்லாம். இப்போ நம்ம என்ன பேசணும்?
அது என்னத்தையோ பேசுறோம், அவங்களும் ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்க, கேட்டுக்கிட்டு இருக்காங்க, விடு. அழகு குத்துரு.
அவங்க எச் ராஜாவுக்கு வேலை குத்தி விடு.
எச் ராஜாவுக்கு வேல் குத்தி விடு.
இல்லையா ஓ
நிர்மலா சீதாராமனுக்கு பால் காவடி எடுக்கட்டும், எடுக்கட்டும்.
போ வச்சுக்கிறோமா. இன்னொன்னு கேட்கிறேன்.
பால் காவடி எடுக்கணும். இந்திரகுமார் மட்டும் கை தட்டுறாப்ல கரெக்டா.
ஆஹா, ஏன் எச் ராஜா பேர பிள்ளைக்கு பாலமுருகன் பேர் வையா? வைப்பானா முருகன் பேர் வைப்பானா? கேளு, நீ கேளு, நீ கேட்ட வைப்பான்.
ஏ அவங்க எல்லாம் பண்ணி அயோத்தியிலே தோத்து போயிட்டாங்க.
ஓஹோ, ம், அயோத்தியில எப்படி அயோத்தியில தோத்துச்சு பிஜேபி?
அயோத்தியிலே தோத்து போயிட்டாங்க. அயோத்தியில ராமரே வீட்டுக்கு வீடு போய் சொல்லியிருப்பார் போல.
என்ன?
முடியலடா, முடியலடா இவங்களோட.
ம்,
இப்ப சாமியெல்லாம் புறப்பட்டு, ஏன்னா அந்த கருப்பு கேட்கிறான் கிடா எங்கன்னு ஒரு மாநாடு பூசாரியை போட்டோம்ல, இப்ப மறுபடியும் அந்த பூசாரி எல்லாம் இணைக்க வேண்டியிருக்கு.
புறப்பட்டு. ஆஹா, ஆமா, ஓஹோ,
அதான் பண்பாடு. இவங்க எப்படி எடுத்துட்டு போறாங்க, அவங்க கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, அவங்க கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, ஓஹோ,
அதெல்லாம் சேர்த்து தான் இவ்வளவு காலம் வளர்ந்து வந்திருக்கிறோம் நம்ம.
வந்துகிட்டு இருக்கணுமா? ஆஹா,
இதெல்லாம் புரியாம ஒருத்தர் இப்ப கலப்புறாங்க.
என்ன சொல்றான்?
இந்து அறநிலைத்துறையிலே கோயில் கட்டலாமா, இது கல்லூரி கட்டலாமா?
ஓஹோ,
அட லூசு பயலே,
என்னது, என்ன சொன்ன?
கல்லூரி கட்டலாமா?
யார் சொன்னது?
நண்டூருது நரியூருது நண்டூருது.
அம்மா தரப்பாடி பழனிசாமி. என்ன எப்படிப்பட்ட ஆளுன்னா, இது மாம்பழ சீசனு, மாம்பழ சீசனு.
மாம்பழ சீசனா? இப்ப நீங்கெல்லாம் உங்கள்ட்ட ஒரு மாம்பழம் வாங்கி கொடுத்தா எப்படி சாப்பிடுவீங்க?
நல்லா அதை நல்லா சோப்பு போட்டு கழுவி போட்டு, சரி சரி, அதாவது கழுவி போட்டு அறுத்து பீஸ் வச்சு ஆளுங்க திம்போம்.
சோப்பு போட்டு அவங்க தான் அப்பி கொடுக்குறாங்க, நீ வேற. அப்படிதான் சும்மா.
அப்படித்தான் நம்ம திம்போம்.
நம்மளே அப்படியே ஒரு 30-40 வருஷம் பின்னாடி போங்க.
ஆ,
சின்ன பிள்ளையில மாம்பழம் அப்படியே தின்றுப்போம்.
எப்படி சாப்பிடுவாங்க?
சின்ன பிள்ளைகிட்ட கொடுங்க, அதை தரையில போட்டு 4 உருட்டு உருட்டுவாங்க.
அதுக்கப்புறம்
நல்லா நசுக்கி கொல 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 கொலன்னு ஆக்கி அப்புறமா மேல ஒரு ஓட்டையை போட்டு நல்லா சாரை உறிஞ்சுவிட்டு இப்ப கொடுத்துருக்கான் தைலாபுரத்துக்கு, பழம் எனக்கு கொட்டை உனக்கு, பழம் எனக்கு கொட்டை உனக்கு.
ஆஹா, ஓ, உறிஞ்சிட்டு பலவான் கொட்டை உனக்கு. அவன்
அவங்கள்ட்ட போனது பூரா பழம் எனக்கு கொட்டை உனக்கு கதை தான்.
இந்தியா பூரா என்ன பண்ணி வச்சிருக்காங்க?
இந்தியா முழுக்க அதான் கதை.
ஆமா,
நீ போறிய என்ன எடப்பாடி, உனக்கு தேவை அதெல்லாம்?
போகலாம் அண்ணே, போகாத பாதையில போகலாம். ஆமா,
போகாத பாதையிலே போக கூடாது, புத்தி கட்டு அங்கே இங்கே நிக்க கூடாது.
ம்
மாடாகவே அன்னை சீமானே, ஆகவே மனுஷன் மாறக்கூடாது, மத்தவங்க பொருள் மேல ஆசை வைக்க கூடாது.
ம், அப்படி அவங்க ரொம்ப டேஞ்சர் பார்ட்டி பிஜேபி. அவன் எப்படி பண்ணுவான்னு தெரியல, ஊசியை போட்டு உருவிடுவாங்க அவங்க. சொல்லி வச்சிரு.
அவங்க பயங்கரமான ஆளுங்க.
அவர் போய் சொல்றாரு, போய் விளையாடுறார், எங்கே இருக்கிறாரு, போய் கட்டலாமா? ஐயோ பாவம், வேணாம் விடு, வேணாம் விடு, நம்ம வாயெல்லாம் வரக்கூடாது.
எதுப்பா என்னப்பா என்னமோ நீயே சொன்னீங்க கோவத்தில். அதாவதுங்க, அவங்க எதுக்குமே நேரா வரல, எதுக்கும் நேரா வரல.
அவங்க வரல. ஓஹோ, என்ன
இப்ப நமக்கும் புரியல கொஞ்சம், இவங்க எந்த ரூட்டை எடுத்து வர்றாங்க, நம்ம எந்த ரூட்டை எடுத்து போறது.
போறது?
இப்ப நம்மளே முன்னாடி யோசிக்கிறவங்க.
அவங்க அந்த பாடுபடுத்தி வைக்கிறாங்க தமிழ்நாட்டில். ஏதோ அப்புறம் முருகன் எடுக்கிறாங்க, அப்புறமா வேலை எடுக்கிறாங்க. ஆமா, ஓஹோ,
இப்ப இங்க பழிக்காது, வடநாட்டுல பழிக்கும்.
எப்படி
அவன் ரேஞ்ச் அவ்வளவுதான், அவன் அப்படியே வச்சிருக்காங்க.
வச்சுட்டான்
அவங்க ஒரு ரேஞ்ச், எவ்வளவு ரேஞ்ச் தெரியுமா? அவங்க வடநாட்டுல ஒரு போஸ்ட் வச்சிருக்கான் கட்டண கழிவறைக்கு.
அவங்க கட்டண கழிவறை எப்படி?
அது பார்த்துருப்பீங்க. கட்டண கழிவறைக்கு வெண்புறா தான் எனக்கு அனுப்புனப்புல.
ஆமா,
கட்டண கழிவறைக்கு
ம்,
சிங்கிள் 5 rupees.
சரி,
ஓகே தானே? நம்ம ஊர்ல இருக்கதான் அதெல்லாம் ஒன்றும் பெரிய வடக்கு நமக்கு சேஞ்ச் இல்லை.
ஆமா, ஆ, எந்த குறையும், சரி,
சிங்கிள் 5 rupees, டபுள். இப்போ ஸ்கூலில் நினச்சிக்கணும், டீச்சர் டீச்சர், இந்த கவிஞர் வேறு இருக்காங்க உங்கள்கிட்ட, டீச்சர் டீச்சர் அதானே கேட்பாங்க பசங்க, சின்ன பசங்க.
டபுள் டபுள் டபுள்
டபுள் 10 rupees.
10 rupees.
இதுவரையும் நம்ம ஊர்லேயும் இருக்கு.
அவன் எப்படி எழுதி போட்டிருக்கான்?
நார்த்து ஸ்பெஷல் அதான் அங்கே
அவன் என்ன சொல்லு
காம்போ ஆஃபர். அவங்க எந்த லெவல்ல இருக்காங்க புரிஞ்சுங்க, எந்த லெவல்ல வச்சிருக்காங்கன்னு புரிஞ்சுங்க.
வச்சிருக்காங்க பாருங்க ஆஃபர்.
காம்போ ஆஃபர் 12 rupees.
நீங்க
அதாவது ஏன்டா 5 ரூபாய் கொடுத்துட்டு 2 வேலையும் முடிச்சுட்டு வர மாட்டானா, 10 ரூபாய் கொடுத்துட்டு 2 வேலையும் முடிச்சுட்டு வர மாட்டானா? எதுல ஆஃபர் கொடுக்கறதே தெரியாம இருக்கிறவங்க அவங்க.
அவங்க
அவங்க அவங்க பாவம், அவங்கள படிக்கவும் விடல.
விடல, படிக்க இன்னும் படிக்க விடல.
ஏன்னா
இவரு பழனிசாமி சொல்லி தெரியுது, கோயில் தான் கட்டணும், கல்லூரி கட்டக்கூடாது.
ஏண்டா இன்னும் அங்க படிக்க விடல.
ஆமா,
இங்க எதை காசை எடுத்தாவது படிக்க வைக்கணும்னு நினைக்குது தமிழ்நாடு.
அதுதான் தமிழ்நாடு.
எந்த காசை எடுத்தாவது படிக்க வைக்கணும்னு நினைக்கிறோம் தமிழ்நாட்டுல.
தமிழ்நாட்டுல ஆமா.
அது நீங்க இருந்த கட்சியும் அதான் செஞ்சிச்சு, நீ இருந்த கட்சியும் அதானே செஞ்சிச்சு.
போ. ம்,
நீ இருந்த கட்சி
நீர், ஆமா, நீர் இருந்த கட்சி. இப்ப அதிமுக இல்லையா?
அது அமித்ஷா முக.
அமித்ஷா முகவா?
அது ஆரம்பிக்கையில அதிமுக தான்.
ஆமா.
எப்ப ஆயி போனுச்சு தெரியுமா?
எப்ப அஇஅதிமுக ஆச்சு?
அதுதான் இந்த சங்கத்துக்கும் இந்த மாதிரி கட்சிகளுக்குள்ள வரலாறு.
வரலாறு.
அதே 75 இந்த சங்கம் எதிர்த்து தொடங்கப்பட்டது.
ஆமா, எதிர்த்து தொங்கப்படுது, எமர்ஜென்சி எதிர்த்து.
தமிழ். ஆனா எமர்ஜென்சி வந்தோடனே மாநில கட்சியில பூரா ஜெயில அடைக்கிறாங்கன்னா எம்ஜிஆர் என்ன பண்ணிட்டாரு?
ஆஹா, ஆமா,
ஆயி போயிட்டாரு. அதான் ஆயி, அகில இந்திய அப்படின்னா தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு போனதுதான் அந்த காலத்துல போனதுதான்.
அதிமுக. ஓஹோ, போனதுதான் ஆமா,
ஆனாலும் இருக்கு, இது ஒரு கட்சி, தமிழ்நாட்டில் இருக்க திராவிட கட்சி, அண்ணா பேரை வச்சிருக்கீங்க, ஏங்க அவங்களோட போய் சேர்ந்துக்கிட்டு அப்படின்னு கேட்கணும்னா அவங்க ரூட்டு கூட்டிட்டு போற ரூட்டை முருகனை வச்சு கூட்டிட்டு போறாங்க.
வச்சிருக்கிறிய, ஆமா, அதுதான் பிரச்சனை.
நம்ம ஊர்ல காவடி இந்த பால் குடம்லாம் எடுத்து போவாங்க, பாத்திருக்கீங்களா?
ஆமா, பால் குடம்.
இது சொல்லி முடிக்கிறேன். நான் ஒரு நாள் காட்சியா பார்த்தேன்.
என்ன காப்த?
நம்ம தலைவர் தமிழ்ச்செல்வன் தான் அடிக்கடி சொல்லுவார், ஒவ்வொருத்தனுக்கும் அடிக்கிற கொட்டை அடிப்போம், எவனுக்கு சாமி வருதோ எழுந்து ஆடட்டும் அப்படின்னு பாரு.
ஓஹோ, அடிக்கிற கொட்டை அடிப்போம்
அவர் அடிக்கிற அடுக்க அடிச்சுக்கிட்டே இருப்போம், ஆனா கொட்டை அடிச்சா தானே ஆட்டம் வரும்.
அப்படின்னு. ஓஹோ,
நான் ஒரு நாள் பார்த்தேன், கரம்பக்குடியில இது பால் குடம்
ஆ, ஓ, பால் குடம். சரி,
ஒரு 5-6 டீம் போய்கிட்டே இருக்கு.
சரமா
நிறைய டீம் டிங் கிட்டக்கட டிங் கிட்டக்குன்னு பால் குடம் கிட்ட ஆடிக்கிட்டே போகுது. ஆடுறா கார்ல கிராஸ் பண்ணா ஒரு டீம் மட்டும் ஒரு பொம்பளையாலும் ஆடல, ஒருத்தனும் ஆடல.
நைஸா நடந்து போய்க்கிருக்கு.
என்னடான்னா வாசிக்கிறது ட்ரம் செட்டு, தங்கர தங்கர தங் தங்கர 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 தங் தங்கர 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 தங். எதுக்கு வாசிப்பாங்களா? ஏன்னா நிறைய டீம் போகணும்ல, இன்னைக்கு ஆள் கிடைக்காம வாசிக்க விட்டுருப்பாங்க.
ஓஹோ, ம்,
இந்த என்எஸ் கிருஷ்ணன் ஒரு படத்துல பண்ணுவார்ல, வாசிக்கிற ஆள் வரமாட்டான், வாசிக்கிற ஆள் வரமாட்டான், பக்கவாத்தியம் ரோட்ல இந்த இப்படி ஆடுவாங்கல்ல,
என்னது? ம், சரி, எப்படி?
சாட்டை. இந்த சாட்டை அடிச்சுக்கிறத பார்த்து வேற எதுவும் உங்களுக்கு ஞாபகம் வரக்கூடாது. இப்படி இந்த இப்படி
ஆமா, நம்ம நிகழ்ச்சி நல்ல நேரத்தில் எப்படியா பொழைச்சிக்கலாமே.
அவன் வாசிப்பான், நான் ஆடுவேன், நீ என்ன பண்ணுவ?
ஆமா, நான் தட்டு எந்துவேன். இப்போ அவன் என்ன செய்யறான் இப்போ தமிழ்நாட்டில்?
அது கொட்டு அடிப்பாங்களா?
ம்,
என்எஸ் கிருஷ்ணன் என்ன பண்ணுவாரு, வாசிக்கிற ஆள் வரலன்னு அந்த ரோட்ல டங்கு டக்கர டங்கு டக்கர டங் அதை வாசிக்கிற ஆளை கூட்டி போயிடுவாரு.
ஓ,
அவர் உட்கார்ந்து அரைப்பாரு. அவன் ஏ டங்கு டக்கர உனக்கு அதான் தெரியும் கட்டத்தில் பாப்பாரு, நீ வாசிக்கிட்டே இரு. அதுக்கே போயிடுவார் அவரு. அது மாதிரி
அது மாதிரி அடிக்கிற கொட்டை அவங்களுக்கு.
அடிக்கிற கொட்டை அடிச்சா தானே வரும்.
ஆமா,
இவங்க என்னதான் முருகனுக்கு வந்து அடிச்சாலும் தமிழ்நாட்டு ஆட்டம் வேறடா வேற.
ஓஹோ, வேறை. ஆமா,
இந்த ஆட்டத்தை உங்களால புரிஞ்சுக்கவே முடியாது.
ஓஹோ, வேற ஒண்ணு.
இந்த ஆட்டம் வேற. அந்த களத்தில் நிற்கிற 50 ஆண்டை கடந்திருக்கிற இந்த இயக்கத்தில் நாமும் இருக்கிறோம், நீங்களும் இருக்கிறீர்கள், நாம் எல்லோரும் பயணிக்கிறோம் என்பதே பெருமைதான் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம்.
ஆமா,
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.